Hi students, welcome to Chennai IAS Academy. இப்போ GROUP-1 PRELIMS பொறுத்த வரைக்கும் பாலிட்டியிலிருந்து அதிக நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வருது. அதுல ஒரு கொஸ்டின் நம்ம கன்ஃபார்ம் இது வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லக்கூடிய ஒரு கொஸ்டின் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா அது வந்து அமெண்ட்மெண்ட், அதாவது சட்ட திருத்தம். இப்போ சட்ட திருத்தம் எப்படி வந்து ஆர்டிக்கல்ல இருந்து 1 அல்லது 2 கொஸ்டின் வரும் அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி சட்ட திருத்தத்திலிருந்து கண்டிப்பா 1 அல்லது 2 கொஸ்டின், ஒரு கொஸ்டின் கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். அப்போ சட்ட திருத்தம் அப்படிங்கிறதுனா என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுல வந்து என்னென்ன சேஞ்சஸ், அதாவது அதுல என்னென்ன ப்ரொவிஷன்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் அதுல எதை விஷயங்களை மட்டும் படிக்கணும், இந்த விஷயத்தை பார்க்குறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் சட்ட திருத்தம் அப்படின்னா ஆல்ரெடி எழுதி வச்ச கான்ஸ்டியூஷன், ஓகே, ஆல்ரெடி எழுதி வச்ச அரசியல் அமைப்பை நம்ம சின்னதா ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வரோம் அப்படின்னா அதுக்கு பேரு அரசியல் அமைப்பு சட்ட திருத்தம். ஓகேங்களா? ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு புக்கு மாதிரி எழுதி வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அதுல ஏதாவது நம்ம சேஞ்சஸ் கொண்டு வரோம் அப்படின்னா அதுக்கு பேரு அரசியல் அமைப்பு சட்ட திருத்தம். ஓகேங்களா? அதே இது நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய பார்லிமெண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு ஏதாவது சட்டங்கள் கொண்டு வந்திருப்பாங்க. For example right to education act. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி சட்டங்களை ஏதாவது நம்ம சேஞ்சஸ் பண்ணோம்னா அதுக்கு வெறும் சட்ட திருத்தம். ஓகே, அந்த வெறும் சட்ட திருத்தம் அந்த சட்டத்தோட தொடர்புடைய மட்டும்தான் இருக்கும். ஆனா இங்க அரசியல் அமைப்பு சட்ட திருத்தம் சொல்லிட்டு கடைசியா 105 சட்ட திருத்தம் வரைக்கும் இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க. ஓகே, எப்போ இண்டிபெண்டன்ஸ் டைம்ல இருந்து, அதாவது ஃபர்ஸ்ட் சட்ட திருத்தம் எப்போ 1951ல இருந்து, 1951ல இருந்து 2021 வரைக்கும் கிட்டத்தட்ட 105 சட்ட திருத்தம் வரைக்கும் பண்ணியிருக்காங்க. எத்தனை சட்டம்? 105. அப்போ நம்ம 105உம் படிக்கணுமா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா 105உம் படிக்க வேணாம், முக்கியமானதை மட்டும் படிக்க போறோம். ஓகே, அரசியல் அமைப்பு சட்ட திருத்தம்னா என்னன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இதுதான் அந்த வேர்டு பாருங்க, அரசமைப்பு சட்ட திருத்தம் அப்படின்னு சொல்றாங்களா? இதுல 103 வரைக்கும் தான் இருக்கும், நான் 105 வரைக்கும் நான் சொல்லிடுறேன். ஓகே, சொல்லிட்டேன். ஆல்ரெடி எழுதி வச்ச கான்ஸ்டியூஷன் சேஞ்ச் பண்றாங்க. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் சட்ட திருத்தம் என்ன அப்படின்னு பாருங்க. முக்கியமானதை மட்டும் நான் சொல்றேன், அதை மட்டும் நோட் பண்ணி. இது நான் எங்கேயோ இருந்து எடுக்கல. ஓகே, இந்த பிடிஎஃப் நிறைய பேர் கேட்காதீங்க. ஓகே, எங்கேயோ இருந்து எடுக்கல. 12th political science அரசியல் அறிவியல் அந்த புக்கில் இருந்து அந்த புக்குடைய கடைசி பேஜ்ல இருந்து எடுத்திருக்கேன். தாராளமா நீங்க எல்லாருமே பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணியோ அல்லது பார்த்தீங்கன்னா புக்ஸ் வச்சுருந்தா புக்ஸ்லேயே இருக்கும். ஓகே, வெளியே இருந்து நான் எங்கேயுமே எடுக்கல. ஓகே, ஃபர்ஸ்ட் சட்ட திருத்தம் 1951. சட்ட திருத்தத்தை பொறுத்தவரைக்கும் என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்பர், இந்த முதலாவது, இரண்டாவது, 44வது, 42வது, இந்த மாதிரி நம்பர் படிக்கணும். அதுக்கப்புறம் அதோடைய வருஷம் படிக்கணும். ஓகே, சொல்லிட்டு பாருங்க, நம்பர், அதுக்கப்புறம் அதனுடைய வருஷம், எந்த இயர் அப்படிங்கிற விஷயத்த படிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது இருக்கக்கூடிய நோக்கம் அல்லது என்ன சொல்லுவாங்க, அது இருக்கக்கூடிய கருத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த அந்த சட்ட திருத்தத்துல என்ன முக்கியமான ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்கிறாங்க அதை மட்டும். இது பெரிய பேராகிராஃப் இருந்தா அதுல ஒரு பாயிண்டை மட்டும் படிச்சா போதும். நான் சொல்லிட்டேன். அப்ப என்னதான் படிக்கணும்? ஃபர்ஸ்ட் நம்பர், அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா எந்த ஆண்டு, ஓகே, எந்த ஆண்டு அந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அதுக்கடுத்து நோக்கங்கள்ல எந்த நம்பர்ல, ஓகே, அதாவது சாரி, எந்த நம்பர்ல என்ன ப்ரொவிஷன்ஸ், ஏதாவது சேஞ்சஸ் என்ன கொண்டு வந்திருக்காங்க, இதை மட்டும் தான் படிக்க போறீங்க சட்ட திருத்தம், வேற எதுவுமே கிடையாது. ஓகே, அதிகபட்ச ப்ரீவியஸ் இயர்ல என்ன சார் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா ப்ரீவியஸ்ல 42வது சட்ட திருத்தம், 97வது, 44வது, இதெல்லாம் நிறைய தடவை ஆல்ரெடி கேட்டாங்க. ஓகேங்களா? அதிகமா எப்படிதான் கொஸ்டின் கேட்கிறாங்க அப்படின்னா இயர் தான் அதிகபட்சம் கேட்டுக்கிறாங்க. ரொம்ப சிம்பிளா கேட்கணும்னா எது மட்டும் தான் கேட்பாங்க, வருஷம் மட்டும் தான் கேட்பாங்க. கொஞ்சம் நுணுக்கமா கேட்கணும் அப்படி ஆசைப்படுறாங்கன்னா நோக்கங்கள், அதாவது அதுக்கு ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் கேட்பாங்க. ஓகே, பார்க்கலாமா? அப்ப முதல் சட்ட திருத்தம் அதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வரப்பட்ட ஒரு சட்ட திருத்தம்னா 1951. நம்மளுடைய அரசியல் அமைப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன் 1950 ஜனவரி 26. ஓகே, ஜனவரி 26ஆம் தேதி. ஓகே, இதுதான் நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஓகே சொல்லிட்டோம். ஓகே, ஓகே சொன்னதுக்கு அப்புறம் அதாவது அதை வந்து அடாப்ட் பண்ணிட்டோம். ஓகே, அடாப்ட் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த வருஷமே நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சேஞ்சஸ் பண்றோம். அதுதான் வந்து 1951. இதுல முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த 9வது அட்டவணை சேர்க்கப்பட்டது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்ன சார் அட்டவணை அப்படின்னா கான்ஸ்டியூஷன்ல ஒரு சில விஷயங்கள், அதாவது பார்த்துட்டீங்கன்னா கான்ஸ்டியூஷன்ல எல்லா ப்ரொவிஷனையும் பகுதிகளாகவும் அட்டவணைகளாக பிரிச்சு வச்சிருக்காங்க. அப்போ ஒரிஜினலா நம்ம கான்ஸ்டியூஷன் அரசியலமைப்பு எழுதி வைக்கும் போது மொத்தம் 8 அட்டவணை தான் இருந்தது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரிஜினலா எழுதும் போது மொத்தம் 8 அட்டவணை தான் இருந்தது. எக்ஸ்ட்ரா இந்த அமெண்ட்மெண்ட்ல அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்துல எக்ஸ்ட்ரா ஒன்னு சேர்த்தாங்க. அதனால 9வது அட்டவணை அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இது எதுக்காக அப்படின்னா அந்த அதாவது ஒரு கோர்ட்டோட இன்டர்ஃபியர் இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த சட்ட திருத்தம். ஓகே, இதுல முக்கியமானது 9வது சட்ட திருத்தம் அட்டவணை உருவாக்குனாங்க. ஓகே, அடுத்து 7வது முக்கியமானது மட்டும் தான் நம்ம சொல்றோம். 7வது ரொம்ப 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 முக்கியமானது. ஏன் அப்படின்னா இந்த 7வது சட்ட திருத்தத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்தது. என்ன அப்படின்னா சவுத் இந்தியா, அதாவது சவுத் இந்தியாவில தென் மாநிலங்கள் எல்லாரும் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆந்திரா ஒரு தனி மாநிலம் வேணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க அந்த மொழி வாரியா நிறைய பேர் மாநிலம் கேட்க ஆரம்பிச்சுட்டே இருந்தாங்க. நிறைய போராட்டம், அந்த போராட்டத்துல பொட்டி ஸ்ரீராமரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இறந்திருக்கவும் செஞ்சிருக்காங்க. நிறைய போராட்டங்களை இறந்துட்டாங்க. அப்போ இந்த போராட்டங்கள்லாம் கலவரமா மாற ஆரம்பிக்குது. அப்போ வேற வழியே இல்லை, மக்கள் நினைக்கிற அந்த மாநிலத்தை பிரிச்சு கொடுத்துதான் ஆகணும். அப்போ மாநிலத்தை பிரிச்சு கொடுக்கும்போது நிறைய சிக்கல்கள் வரும். என்ன சிக்கல்கள் அப்படின்னா ஒரிஜினல் நம்ம அரசியலமைப்புல என்ன எழுதி வச்சிருந்தா ஒரு மாநிலத்துக்கு ஒரு கவர்னர், ஒரு மாநிலத்துக்கு ஒரு உயர் நீதிமன்றம், இப்படிதான் இருந்தது. ஆனா இப்போ வந்து ஒரே மாநிலத்தை ரெண்டா மூணா பிரிக்கும் போது உடனே கவர்னர் அப்பாயிண்ட் பண்ண முடியுமா? உடனே ஹைகோர்ட் தான் கிரியேட் பண்ண முடியும். கவர்னர் கூட அப்பாயிண்ட் பண்ணிடலாம். உடனே உயர் நீதிமன்றம் கிரியேட் பண்ண முடியுமா? முடியாது. அதனால சின்ன சின்ன சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்க. இதுதான் காலத்தின் கட்டாயம், பண்ணிதான் ஆகணும். ஓகேங்களா? அப்ப 7வது சட்ட திருத்தம் 1956 எதுக்காக அப்படின்னா மாநில மறுசீரமைப்புக்காக போடப்பட்ட ஒரு சட்ட திருத்தம் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் 10வது 10வது சட்டதிருத்தம் 1961. என்ன அப்படின்னா தாத்ரா நாகர்வரி அப்படிங்கிற ஒரு பகுதி இந்தியாவோட இணைக்கப்பட்டது. அப்ப இதுக்கு முன்னாடி எங்க சார் இருந்தது அப்படின்னா இந்தியாவுக்குள்ள இருந்தது, இந்தியாவுடைய ஜியாகிரபி ஏரியாக்குள்ள இருந்தது. ஆனா இந்தியாவுடைய கண்ட்ரோல்ல இல்லை. அப்ப யாருடைய கண்ட்ரோல் இருந்தது? அதாவது போர்ச்சுகீசியர்கள் இந்த மாதிரி நாட்டுடைய கண்ட்ரோல் இருந்தது. ஓகேவா? போர்ச்சுகீசியருடைய கண்ட்ரோல் இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் பாண்டிச்சேரி கூட லேட்டா பிரான்ஸ் வச்சிருந்தாங்க. ஓகே, லேட்டா தான் கொடுத்துருப்பாங்க, அதை கூட நம்ம பார்க்கணும். அப்போ இந்த பகுதி போர்ச்சுகீசியர்கள் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிட்டாங்க. தாத்ரா நாகர்வரி இந்திய ஒன்றியத்தோடு இணைக்கப்பட்டது. ஓகே, ஐரோப்பியர் போர்ச்சுகீசியர்கள் இல்லை, மேபி ஏதாவது ஐரோப்பியர்களாக இருப்பாங்க. ஓகே, 1961. நெக்ஸ்ட் 12. அடுத்து பாருங்க எப்படி வந்து 12 அதுல 10வது வந்து தாத்ரா நகர்வரை இணைத்தாங்களோ 12 1961. இந்த மாதிரி ரொம்ப மேட்ச் பண்ணிக்கோங்க. இங்கேயும் ரெண்டு முடியுது, இங்கேயும் ரெண்டு முடியுது. ஒரு சில விஷயங்களை ஈஸியா சுலபமா ஞாபகம் வைக்கிற மாதிரி ஷார்ட்கட் நீங்களே வச்சுக்கோங்க. 12 62 ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல கோவா டாமன் டையூ இது கண்டிப்பா போர்ச்சுகீசியர்கள்ட்ட இருந்தா வந்தது. ஓகே, இந்தியாவை ஆட்சி செஞ்ச போர்ச்சுகீசியர்கள்கிட்ட இருந்து அவங்க வேணாம், ஓகே இது இந்தியாவுக்கிட்டே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுதான் இந்திய ஒன்றியத்தோட அது இணைக்கப்பட்டது. எதான் கோவா டாமன் டையூ இணைக்கப்பட்டது எந்த இதுல? 12வது சட்டத்திருத்தம். அதனாலதான் ஃபர்ஸ்ட் அது இந்தியாவுக்குள்ள என்ட்ரி ஆகும்போது அது ஆக்சுவலா கோவாலாம் பாத்தீங்கன்னா யூனியன் டெரிட்டரியா தான் இருந்திருக்கும், யூனியன் பிரதேசமா தான் இருந்திருக்கும். இப்பதான் அது மாநிலமா மாறிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட் 14வது சட்டத்திருத்தம் 1972. நம்ம பார்த்தோமா பாண்டிச்சேரி ஆட்சி செஞ்சவங்க யாரு? பிரெஞ்சுக்காரர்கள். ஓகே, பிரெஞ்சுக்காரர்கள் பாண்டிச்சேரி விட்டு போனாங்க. எந்த வருஷம்? 1962. ஓகேங்களா? இதுதான். நெக்ஸ்ட் 21. எஸ், முக்கியமானது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய 8வது அட்டவணை. ஓகே, 8வது அட்டவணையில புதுசா ஒரு லாங்குவேஜ் சேர்த்திருக்காங்க. எந்த லாங்குவேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்தி மொழி அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி 8வது அட்டவணையில ஒரு 14 லாங்குவேஜ் இருந்தது. இப்போ எக்ஸ்ட்ரா என்ன செய்யறாங்க? ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸ்ட்ரா ஒரு லாங்குவேஜ் சேர்க்கிறாங்க. எந்த லாங்குவேஜ்? சிந்தி லாங்குவேஜ். 8வது அட்டவணையில இந்த மொழியை சேர்க்கிறது நிறைய வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்து நிறைய அமெண்ட்மெண்ட்ல வந்துட்டே இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, படிச்சுதான். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். கேள்வி கேட்கிறார் previous year. 21st constitution amendment act எப்போ? 1967. என்ன லாங்குவேஜ் சேர்த்தாங்க? சிந்தி லாங்குவேஜ். எத்தனாவது லாங்குவேஜா? 15வது லாங்குவேஜா. எந்த அட்டவணையில? 8வது அட்டவணை. ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? கண்டிப்பா கேட்கலாம். அடுத்து 17 21 முடிஞ்சது. 20 சரி 31. 31 சட்டத்திட்டம் 1972. என்ன அப்படின்னா மக்களவை லோக்சபாவோட எண்ணிக்கை என்ன செஞ்சாங்க அப்படின்னா ஆக்சுவலா ஹையஸ்ட் மேக்சிமம் ஸ்ட்ரென்த் என்னன்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்கன்னா 552ன்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இப்போ வரைக்கும் 552 ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஆனா ஒரிஜினலா அந்த டைம்ல அவ்வளவு பாப்புலேஷன் இல்லாதனால எவ்வளவுதான் வச்சிருந்தாங்க அப்படின்னா 525 தான் வச்சிருந்தாங்க. அப்புறம் லேட்டரா ஒரு 20 வருஷம் ஆகும்போது இண்டிபெண்டன்ஸ் ஆகி 20 வருஷம் ஆயிடுச்சு, ஓகே பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, அப்போ இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 565 இருந்து 545 இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, அதான் மக்கள் தொகை எண்ணிக்கை, சாரி மக்களவை சீட்டோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தினாங்க. Okay, next 42 முக்கியமானது. 42 வச்சு மட்டுமே ஏகப்பட்ட தடவை கேள்வி கேட்டுருக்காங்க. அதனால இவ்வளவு பெருசாக கேட்டுருக்காங்க. ஓகே, 42வது சட்ட திருத்தம். இது என்ன சொல்றாங்க? இதுக்கு ஒரு நிக்நேமே இருக்குது, நான் கிடையாது சொல்றேன். ஃபர்ஸ்ட் என்னன்னா பார்ப்போம். ஓகே, எந்த ஆண்டு? 1976. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? 4ஐயும் 2ஐயும் கூட்டுங்க. ஓகே, 4ஐயும் 2ஐயும் ஆட் பண்ணுங்க, என்ன ஆன்சர் வரும்? 6 வரும். அப்ப இங்கேயும் 6 முடியுது. ஓகேவா? 42வது சட்ட, இது எல்லாமே அந்த நம்பர் எல்லாமே வரிசையா இருக்கு. 42 1976, 43 1977, 44 1978, இந்த மாதிரி தான் வரும். ஓகேங்களா? அப்போ இதுல என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, இங்க ஏகப்பட்ட விஷயங்கள் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்னோ ரெண்டோ கிடையாது, ஏகப்பட்ட விஷயங்களை வந்து புதுசு புதுசா மாற்றம் செஞ்சிருப்பாங்க. பாருங்க, அதுல மெயினா அடிப்படை கடமைகள் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு பகுதியை சேர்த்திருப்பாங்க. அதுக்கப்புறம் மிக முக்கியமானது முன்னுரை. முன்னுரை சொல்லலாம், அதுல முகவுரை சொல்லலாம். அதுல புதுசா ஒரு 3 வார்த்தையை சேர்த்திருக்காங்க. மதச்சார்பற்ற, ஒருமைப்பாடு, சமதர்மம். ஓகே, சோசியலிஸ்ட், செக்யூலர், அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டெகிரிட்டி, இந்த மாதிரி 3 வார்த்தையை சேர்த்திருக்காங்க. பகுதி 4A அடிப்படை கடமைகள் அப்படின்னு ஒன்று சேர்த்திருக்காங்க. அப்புறம் குடியரசுத் தலைவருடைய அதிகாரங்களை மாத்திருக்கிறாங்க. ஆர்டிகல் 32A மாத்திருக்காங்க, ஆர்டிகல் 43A, இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருப்பாங்க ஒட்டு மொத்தமா ஒரே சட்ட திருத்தத்துல. அதனாலதான் இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதை 42வது சட்ட திருத்தத்தை மினி கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இது அவ்வளோ நிறைய ப்ரொவிஷன்ஸ் இருந்தாங்க. எந்த சட்ட திருத்தமும் இவ்வளவு ப்ரொவிஷன் கிடையாது, இது மட்டும்தான். அதனாலதான் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்திரா காந்தி தலைமையில இது உருவாக்கப்பட்டது. ஓகே, இது நிறைய பிரச்சனையும் வந்தது இதனால. ஓகே, இது எந்த டைம்னா அந்த டைம்ல வந்து இந்தியாவில அவசர கால நிலை வந்து நடைமுறைப்படுத்தியிருந்தாங்க. ஓகே, நெக்ஸ்ட் 43 வேணா 44வது. ஓகே, 44வது சட்ட திருத்தத்தை பொறுத்த வரைக்கும் 1978ஆம் ஆண்டு. இதுவும் அப்படிதான், 4ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணா 8, 8 தான் இங்க முடியுது. ஓகேவா? 8. இது என்னன்னா 42ல என்னென்ன விஷயங்கள்லாம் கொண்டு வந்தாங்களோ அதுலேயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேஞ்சஸ். 42ல கொண்டு வந்தது இந்திரா காந்தி. ஓகே, 44 கொண்டு வந்தது மொரார்ஜி தேசாய். ஓகே, ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் பார்ட்டியா இருந்தாங்க. அதனால அதுல என்னென்ன சேஞ்சஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்களோ அதுல திருப்பி அவங்க சேஞ்சஸ் எப்படி நம்ம ஊர்ல ஏடிஎம்கே கொண்டு வந்த பாலிசி டிஎம்கே மாத்துவாங்களோ அதே மாதிரி இங்கேயும் பண்ணாங்க. ஓகேங்களா? இதுல பாத்தீங்கன்னா மெயினா என்ன விஷயம் பார்க்கணும்னா இந்த வார்த்தை முக்கியம். அவசர கால நிலையில ஆயுத கிளர்ச்சி அப்படிங்கிற வார்த்தையை வந்து மாத்திட்டாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 44 முடிஞ்சது. நெக்ஸ்ட் 45. மேல போயிடுச்சா? எஸ், 45 1980ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ஏன் அப்படியே பார்த்தீங்கன்னா இதுல என்ன முக்கியமான ப்ரொவிஷன் அப்படின்னா, எஸ், பழங்குடியினர், ஆங்கிலேயர்கள், ஆங்கிலேய இடஒதுக்கீடை வந்து மேலும் ஒரு 10 வருஷம் நீடிக்கிறாங்க. என்ன அப்படின்னா நம்மளுடைய லோக்சபா, அதுக்கப்புறம் எம்எல்ஏக்கள், அதுல பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி அதுக்கு வந்து ரிசர்வேஷன் இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க. ஒரு சில தொகுதி தான் தனித்தொகுதி சொல்லுவாங்களா. ஃபார் எக்ஸாம்பிள் வேலூர்ல ஒரு சில தொகுதி என்ன சொல்லுவாங்க, தனித்தொகுதி.
எனக்கு தெரிஞ்சு ஒரு தமிழ்நாட்டு தனித்தொகுதி சொல்லக்கூடியதுன்னா மேபி என்ன சொல்லலாம், வாசுதேவநல்லூர், இந்த மாதிரி ஒரு சில பகுதிகளை வந்து தனித்தொகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அதுல எஸ்சி கேண்டிடேட் மட்டும்தான் போட்டியிட முடியும். அதே மாதிரி ஒரு சில தொகுதியில எஸ்டி கேண்டிடேட் மட்டும்தான், அவங்க மட்டும்தான் போட்டியிட முடியும். அந்த ரிசர்வேஷனை தான் இந்த சட்ட திருத்தம் எக்ஸ்டெண்ட் மேலும் 10 ஆண்டுகளுக்கு நீட்டித்தது. ஓகேங்களா? அம்பேத்கர் கொண்டு வரும்போது வெறும் 10 வருஷம் தான் இருந்தது. இவங்க தான் வந்து நான் வருஷம் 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 10 வருஷம் 10 வருஷமா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போயிருக்காங்க. இப்போ கூட ரீசெண்டாக எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஓகே, அடுத்து 52. எஸ், 52 ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா ஒரு கட்சியில இருந்து ஒரு கட்சி நிறைய பேர் தாவிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தாவல் தடை சட்டம் ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அப்போ ஒரு எம்எல்ஏ பதவியில் இருக்கும்போதே இன்னொரு கட்சிக்கு தாவனா அவனோட எம்எல்ஏ பதவியை பறிக்கணும். அதுதான் ஒரு ப்ரொவிஷன். அதுக்காக தான் சட்டம் கொண்டு வந்தாங்க. 1985ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நல்ல ஒரு ப்ரொவிஷன். ஓகேவா? அதாவது ஒரு கட்சியிலிருந்து ஒருத்தன் வந்து எம்எல்ஏ ஆயிருப்பானாமா, அவன் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில ஏதாவது முரண்பாடு காரணமாக அதாவது ரூபாய் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செஞ்சிருவான், எதிர்கட்சிக்கு போய் விழுந்துருவான். அல்லது எதிர்கட்சியில இருந்து ஒரு 2 கோடி ரூபாய் கொடுத்தா அவன் என்ன செய்வான், அந்த கட்சிக்கு போயிடும். இந்த மாதிரி கட்சி கட்சியா மாறிட்டு இருக்கும்போது நம்ம என்ன செஞ்சிருப்போம், மக்கள் அவன் வந்து நிலையாதான் ஆட்சி புரிவான் அப்படின்னு நினைச்சு நம்ம வந்து அவனுக்கு ஓட்டு போட்டிருப்போம். அதோட ஒரு கட்சிக்கு நம்ம சரி ஒரு எம்எல்ஏக்கு நம்ம ஓட்டு போடுறோம்னா அவனை மட்டும் நம்ம பார்த்து ஓட்டு போட மாட்டோம், அவனுடைய கட்சியை பார்த்து நம்ம ஓட்டு போட்டிருப்போம். அவனே அந்த கட்சியில் இல்லைன்னா அவன் மாற்றி இருக்கும்போது நம்பிக்கையின்மை குறையும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சி தாவல் தடை சட்டம். ஓகே, அது கொண்டு வந்தாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, படிக்கணும். அடுத்து 52 முடிஞ்சு 61 ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய பேருக்கு இந்த ப்ரொவிஷன்லாம் தெரிஞ்சிருக்க கூட வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படின்னா 61 சட்ட திருத்தம் 1989. என்ன அப்படின்னா இப்பதான் நம்ம ஓட்டு போடுறதுக்கு என்ன வயசு சொல்றோம், 18 வயசு பூர்த்தி அடைஞ்சாலே ஓட்டு போடலாம்ப்பா, 18+ போனாலே ஓட்டு போடலாம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா எப்போ 1989க்கு முன்னாடி எவ்வளவு வயசு பூர்த்தி அடைஞ்சாதான் ஓட்டு போட முடியும் அப்படின்னா உங்க அப்பா அம்மா கிட்ட தாத்தா பாட்டிட்டெல்லாம் கேட்டு பாருங்க, 21 வயசு பூர்த்தி அடைஞ்சா மட்டும்தான் ஓட்டு போட முடியும். அதை எப்ப மாத்துறாங்க, 21ல இருந்து எப்ப 18ஆ மாத்துறாங்க, 1989ல மாத்திருக்காங்க. ஓகே, 61 சட்ட திருத்தம் என்ன பாருங்க, 21 வயதிலிருந்து 18 வயதாக ஆண்டுகளாக குறைக்கப்பட்டது. எதுக்காக? மக்களவையிலையும் சட்டசபை தேர்தலையும் வாக்களிக்கும் வயது. ஓகே, அந்த டைம்ல பாத்தீங்கன்னா பஞ்சாயத்தே கிடையாது, லேட்டரா தான் வந்திருக்கும். ஓகே, முக்கியமானது இதெல்லாம் இதான் ராஜீவ்காந்தி கொண்டு வந்தது, நல்ல ஒரு முன்னெடுப்பு. ஓகே, அடுத்து 71, 71ல இருந்து சீக்வன்ஸா முக்கியம் தான். எஸ், 71 என்னன்னா நம்ம பார்த்தோமா ஆல்ரெடி 21வது சட்ட திருத்தம் பார்த்தோமா. 21வது சட்ட திருத்தம் சிந்தி மொழியை வந்து 8வது அட்டவணையில சேர்த்தாங்க பார்த்தோமா. அதே மாதிரி 1992ஆம் ஆண்டுல 8வது அட்டவணையில ஒரு 4 லாங்குவேஜ் இருக்கிறாங்க பாருங்க. 3 லாங்குவேஜ், கொங்கணி, மணிப்பூரி, நேபாளி. எப்படி படிச்சா கொங்கணி, மணிப்பூரி, நேபாளி, KMN, அதுதான் ஷார்ட்கட். அப்போ இதை சேர்க்கும் போது மொத்தம் 18 இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஆல்ரெடி 14 இருந்தது. அப்போ 21 சட்டத்திற்கு 1 எக்ஸ்ட்ரா சேர்த்தாங்க, திருப்பி ஒரு 3 சேர்த்தாங்க, மொத்தமா எவ்வளவு ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா 18ஆ மாறிடுச்சாமா. ஓகே, மொத்தம் அந்த 8வது அட்டவணையில் இருக்கக்கூடிய லாங்குவேஜோட எண்ணிக்கை. அடுத்து அடுத்து 73, 74 படிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாபிக்னா இதுதான். ஓகே, நீங்க இது அமெண்ட்மெண்ட்டை மட்டும் இப்ப படிக்கிறீங்க, இதை நீங்க ஒரு டாபிக்காவே நீங்க அடுத்து படிப்பீங்க. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு முக்கியமானது பஞ்சாயத்தும் அப்புறம் பார்த்துட்டீங்கன்னா இந்த நகராட்சி. ஓகேங்களா? 73ஆம் சட்டத்திருத்தம் 1992 என்ன அப்படின்னா பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களுக்கு அரசமைப்பு தகுதியும், அதை பத்தி தான் பஞ்சாயத்து ராஜை பத்தி பேசக்கூடியது. நம்ம இப்போ ஊர்ல பஞ்சாயத்து தலைவர் பஞ்சாயத்தெல்லாம் இருக்குது, அதெல்லாம் எதை பேஸ் பண்ணி உருவானதுன்னா இந்த 73ஆம் சட்டத்திருத்தம் பேஸ் பண்ணி தான் உருவானது. அடுத்து 74வது சட்டத்திருத்தம் 1992, இது என்னன்னா கிராமப்புறத்துல பஞ்சாயத்து, நகரப்புறத்துல நகராட்சி, அவ்வளவு, வேற எதுவுமே கிடையாது. ஓகே, நகராட்சி, இந்த ரெண்டு பத்தி பேசக்கூடியதுதான் இது. ஓகே, அப்ப இதுக்காக என்ன கிரியேட் பண்ணாங்க? எப்படி நம்ம ஆல்ரெடி ஒரு அமெண்ட்மெண்ட்ல புதுசா ஒரு அட்டவணை கிரியேட் பண்ணாங்க பார்த்தோமா? எத்தனாவது அமெண்ட்மெண்ட்ல? முதல் அமெண்ட்மெண்ட்ல என்ன நினைச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட்ல 9வது அட்டவணையை கிரியேட் பண்ணாங்க, 9th அட்டவணை கிரியேட் பண்ணாங்க. ஓகே, அடுத்து நான் ஒன்னு சொல்ல மறந்துட்டேன். 52வது அமெண்ட்மெண்ட் பார்த்தோமா? 52வது சட்டத்திருத்தம், அதுல 10வது அட்டவணையை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அடுத்துதான் இந்த 73வது அமெண்ட்மெண்ட்ல சட்டத்திருத்தத்துல 11வது அட்டவணையும் 74வது சட்டத்திருத்தத்துல 12வது அட்டவணை சீக்வன்ஸா படிக்கணும். 73ல 11, 74ல 12வது அட்டவணை சேர்க்கப்படுகிறது. அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள், எளிமையா படிச்சுட்டு போயிடலாம். பாலிட்டினா ஒரு ரசனையோட அதை அனுபவிச்சு படிச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அது வேண்டாம் வெறுப்பா படிச்சாலே அது வந்து மைண்டில் ஏறாது. பாலிட்டி மட்டும் உங்களுக்கு புரியலன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுதான் ஒன்று. ஓகே, அப்போ நம்மளை அதுல இன்வால்வ்மெண்ட் பண்ணி நம்ம படிக்கணும், அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. ஓகே, 73 முடிஞ்சது, அடுத்து 74 முடிஞ்சது, அடுத்து 76. 76 ஏன் ஓகே அப்படின்னா இது நம்ம முக்கியம், நம்ம ஊரு. ஓகே, ஏன் அப்படின்னா நம்ம ஊரை பத்தி பேசுது. ஏனுங்க இது வரைக்கும் பேசுறது இந்தியா முழுவதும் பேசிக்கலாம். ஆனா இந்த ஒரு சட்ட திருத்தம் தமிழ்நாடை பற்றி பேசுகிறது. தமிழ்நாட்டில் என்ன இருக்குது? தமிழ்நாட்டில் தான் எந்த ஸ்டேட்லையும் இல்லாத அளவுக்கு 69% இடஒதுக்கீடு இருக்குது, ரிசர்வேஷன். அதை பாதுகாக்கும் விதமாக ஜெயலலிதா கொண்டு வரப்பட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பேசி கொண்டு வரப்பட்ட ஒரு சட்ட திருத்தம் தான் இந்த 76வது சட்ட திருத்தம் 1994. என்ன அப்படின்னா பாருங்க, தமிழ்நாடு இடஒதுக்கீடு கொள்கை, அதை பத்தி 69% இடஒதுக்கீடு, அதை சேஃப்டி பண்றதுக்காக கொண்டு வரப்பட்டதுதான். இதுதான் ஜெயலலிதா வந்து தமிழ்நாடே கொண்டாடினது. இந்த சட்டத்திட்டத்தை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட பேசுவதற்காக இவங்க வந்து நிறைய முன்னெடுப்பு கொண்டு வரும்போது எதிர்கட்சியா இருக்கிற, ஓகே, எதிர்கட்சி ஏடிஎம்கே வந்து ஜெயலலிதா அந்த டைம்ல அவங்க தான் ஆட்சியில் இருந்தாங்க. எதிர்கட்சியா இருக்கக்கூடிய டிஎம்கே உடைய தோழமை கட்சி திராவிடர் கழகம் திக கட்சி, நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, வீரமணின்னு ஒருத்தர் இருந்திருப்பாரு. அவரே இந்த அம்மாவுக்கு வந்து என்ன சால்வை போட்டு இவங்க வந்து பாராட்டினாங்க. அப்போ எந்த அளவுக்கு இந்த சட்ட திருத்தம் ரொம்ப முக்கியமானது, சமூக நீதியை பாதுகாப்பதற்காக இந்த சட்ட திருத்தம். ஓகே, அடுத்து 76 முடிஞ்சு அடுத்து 86.
86 2002ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. என்ன அப்படின்னா கல்வியில மிகப்பெரிய சீர்திருத்தம் அப்படின்னா இதுதான். ஓகே, 2002 என்ன அப்படின்னா ஆரம்ப கல்வி 6 வயதுல இருந்து 24 வயசு வரைக்கும் இலவச கல்வி, அதுதான் அதை கொண்டு வந்தாங்க. இலவசம் மட்டும் கட்டாய கல்வி, படிச்சே ஆகணும், படிக்காம எஸ்கேப் ஆகவே முடியாது. ஓகே, அந்த சட்டத்திருத்தம் தான் 86 2002. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா 88வது சட்டத்திருத்தம் 2003. ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டா வந்து 20ஆம் நூற்று, அதாவது நம்மளுடைய என்ன சொல்றது 2000 வருஷத்துக்கு அப்புறம் சமீப காலங்களில் உருவாக்கப்பட்ட சட்ட திருத்தம். நாட்கள் போக போக அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய என்ன சொல்றது அந்த சென்டர் ஸ்டேட் ரிலேஷன் எல்லாத்தையுமே மாத்துது சட்டத்திருத்தம் எல்லாமே. அதுல இதுல முக்கியமானது பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிக்கலை கிரியேட் பண்றாங்க. ஆர்டிகல் 268A, அதாவது மத்திய மாநில அரசு உறவுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது சேவை வரின்னு ஒன்று போட்டிருக்காங்க புதுசா. ஆனா இந்த வரி இப்ப இல்லை, ஜிஎஸ்டி குள்ள வந்துடுச்சு. இருந்தாலும் இதை படிக்கணும், சேவை வரி. ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து 89 சட்டத்திருத்தம் ரொம்ப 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 முக்கியமானது. ஏன் அப்படின்னா இந்தியாவில பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும், அதாவது ஒவ்வொரு வீக்கர் செக்ஷனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கமிஷன் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பெண்கள் ஆணையம், அதாவது national commission for women, national commission for child அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் ஆணையம், குழந்தைகள் ஆணையம் சொல்லிட்டு எல்லாத்துக்கும் அமைப்பு இருக்கு. அதே மாதிரி இண்டிபெண்டன்ஸ் டைம்ல என்ன உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கும் எஸ்டிக்கும் சேர்த்து ஒரு அமைப்பு உருவாக்குனாங்க. ஓகேங்களா? அதாவது பழங்குடியினருக்கும் அப்புறம் பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்டவர்களுக்குமா, எஸ் தாழ்த்தப்பட்டவர்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு ஆணையம் கிரியேட் பண்ணாங்க. அது இண்டிபெண்டன்ஸ் டைம்ல உடனே கிரியேட் பண்ணது, கான்ஸ்டியூஷன்ல இருந்தது. ஆனா இந்த சட்டத்திருத்தம் என்ன பண்ணாங்க அப்படின்னா இதுக்கு தனியா இதுக்கு தனியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையும் ரெண்டா உடைச்சி தனித்தனியா ஒர்க் பண்ண வச்சுட்டாங்க 2003ஆம் ஆண்டு. ஓகேவா? தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம் இரண்டாக பிரிக்கப்பட்டது. ஓகேங்களா? என்ன ஆர்டிகல்? ஆர்டிகல் 338, இன்னொன்னு ஆர்டிகல் 338A, அதாவது அப்படிங்கிற ஒரு பிரிவு. ஓகேங்களா? இதுக்கு தனியா ஒரு துணைத் தலைவர் மற்றும் 3 உறுப்பினர்கள், அதாவது ஒரு தலைவர், ஒரு துணைத் தலைவர் பிளஸ் 3 உறுப்பினர்கள், மொத்தம் 5 பேர் சேர்ந்திருக்கிறாங்க. ஓகே, அடுத்து 92. எஸ், 92வது சட்டம் திருப்பி பாருங்க. ஆல்ரெடி என்ன வந்தது? 21 சட்டத்திருத்தம், 71 சட்டத்திருத்தம், இப்ப 92. ஏன்னா இது எல்லாமே இந்த நம்பர் எங்கெல்லாம் பார்த்திருந்தோம்? அந்த 8வது அட்டவணையில லாங்குவேஜ் சேர்த்திருந்தாங்கல்ல, அதே மாதிரிதான் இங்கேயும் பாருங்க. 8வது அட்டவணையில 2003ஆம் ஆண்டு வந்தது. இங்க நிறைய லாங்குவேஜ் பாருங்க, போடோ, டோங்கிரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா மைத்திரி, சாந்திரி. ஓகே, 4 லாங்குவேஜ் சேர்த்திருக்காங்க. ஓகே, அப்போ ஆல்ரெடி 18 இருந்தது, இப்போ பிளஸ் 4, மொத்தமா சேர்த்து எவ்வளவு ஆயிடுச்சு? 22ஆக மாறிடுச்சு. ஓகேங்களா? அப்புறம் திருப்பி இன்னொரு லாங்குவேஜ் சேர்த்திருப்போம், அதை கடைசி நாம பார்க்கலாம். ஓகே, 92 2003 ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 96வது சட்ட திருத்தம். எஸ், இதுதான்.
96வது சட்டதிருத்தம் என்ன பண்ணுது அப்படி பார்த்தீங்கன்னா, இதுவும் 8வது அட்டவணையை பத்தி தான் பேசுது. 2011ஆம் ஆண்டு. இங்க என்னன்னா ஒடியா அப்படிங்கிறத வந்து ஒரியா அப்படிங்கிற லாங்குவேஜை மாத்துறாங்க. அதாவது நம்ம ஒடிஷா மாநிலத்துல பேசக்கூடிய ஒரு மொழி தான் பாத்தீங்கன்னா ஒடியா. ஓகேங்களா? ஆனா அதை இப்ப என்னவா அந்த நேமை மட்டும் சேஞ்ச் பண்றாங்க. என்ன அப்படின்னா ஒரியா அப்படின்னு சேஞ்ச் பண்றாங்க. ஆக்சுவலா அந்த மாநிலத்துடைய உண்மையான பெயர் என்ன இருந்தது அப்படின்னா ஒடிஷா அப்படின்னு இருந்தது. இப்ப என்னவா மாத்திட்டாங்க? ஒரிஷா அப்படின்னு மாத்திட்டாங்க. புரியுதா? இந்த மாநிலத்தோடைய விஷயத்தை மாத்தும் போது லாங்குவேஜ் மொழியையும் மாத்துறாங்க. ஓகே, அடுத்து 97வது சட்டத்திருத்தம் பார்த்தீங்கன்னா புதுசா ஒரு பகுதி கிரியேட் பண்ணி, இவ்வளவு நேரம் நம்ம புதுசா ஒரு அட்டவணையை தான் கிரியேட் பண்ணது பார்த்தா இங்க ஒரு புதுசா ஒரு பகுதியை கிரியேட் பண்றாங்க 2011ஆம் ஆண்டு. பகுதியை பொறுத்த வரைக்கும் பகுதி 9B. Okay, பகுதி 9B அப்படின்னு சொல்லி சேர்த்துருக்காங்க. ஆர்டிகல் 243 ZH இருந்து 243 ZT வரைக்கும் பயன்படுகிறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் 99, எஸ் 99வது. இந்த 99ல இருந்து இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். இதுல இருந்து 105 வரைக்கும் கம்பல்சரி நம்ம வந்து படிச்சுதான் ஆகணும். இதெல்லாம் வந்து ஒரு கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக வந்து அமெண்ட்மெண்ட் கேட்கறது வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதுவும் 99வது அமெண்ட்மெண்ட் ரொம்ப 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 முக்கியமானது. ஏன் அப்படின்னா இந்தியாவுல எந்த ஒரு அமைப்புக்கும் இல்லாத ஒரு சிறப்பம்சம் நீதித்துறைக்கு இருக்குது. என்ன அப்படின்னா ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸை யார் அப்பாயிண்ட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் தான். சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜஸை சுப்ரீம் கோர்ட்டே தான் அப்பாயிண்ட் பண்ணிக்கும். அந்த அமைப்புக்கு பேர் தான் கொலிஜியம் அப்படின்னு ஒரு முறை இருந்தது. அது ரொம்ப என்ன சொல்றதுன்னா அது ஒரு நிர்வாக சைடுல இருந்து மக்கள் சைடுல இருந்து பார்க்கும்போது அப்ப என்ன செய்வேன், இப்ப நானா சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இருக்கிறேன்னா அப்படின்னா என்ன பண்ணுவேன், நான் என்னுடைய பையனும் ஜட்ஜ் ஆக்கிடுவேன், அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியா வந்து அங்க வந்து ஒரு ஃபேமிலி பாலிடிக்ஸ் வந்து உழவும். ஓகே, ரொம்ப ஈஸியா உழவும். நம்ம பாலிடிக்ஸ்ல வந்து மேபி உழவலாம், ஆனா இங்க வந்து ரொம்ப எளிமையா உழவுறதுனால இது என்ன பண்றாங்க, இதை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குன்னு ஒரு ஆணையம் கிரியேட் பண்றாங்க. அதுதான் பாத்தீங்கன்னா தேசிய நீதி ஆணையம் அப்படின்னு சொல்றாங்க 2014ஆம் ஆண்டு. ஓகேங்களா? ஆனா இது என்ன பண்ண, இது சட்டமே மாறிடுச்சு. ஆனா இது என்ன பண்ணிட்டாங்கன்னா சுப்ரீம் கோர்ட் ஒரே ஒரு தீர்ப்பு அடிப்படையில கேன்சல் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான். ஓகே, என்ஜாக் அப்படின்னு சொல்லுவாங்க, NJAC, national judicial appointment committee. அடுத்து 100வது, இந்த நம்பரை வச்சு நம்ம ஃபேன்சியா இருக்குதா, 100வது மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் கொண்டு வரப்பட்ட முதல் சட்ட திருத்தம்னா இதுதான். ஓகே, 2016ஆம் ஆண்டு 100வது சட்ட திருத்தம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவிற்கும் வங்கதேசத்திற்கும் இடையான அந்த லேண்டை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. நிறைய பார்டர் இஷ்யூஸ் இருந்து அதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்து 101வது சட்ட திருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா இந்தியாவுடைய வரி கொள்கையே மாற்றினதுதான் 101வது சட்ட திருத்தம் தான். என்னது? GST, goods and service tax, பொருட்கள் மற்றும் சேவை வரி. அடுத்து 102வது சட்ட திருத்தம் 102 2018ஆம் ஆண்டு என்ன அப்படின்னா பின்தங்கிய வகுப்புகளின் தேசிய ஆணையத்திற்கு அரசமைப்பு தகுதி, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, அதாவது பேக்வேர்ட் கிளாஸ் கமிஷன் அப்படின்னு ஒரு அமைப்பு இருந்தது. அதுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது நேஷனல் கமிஷன் ஆணையத்தை ஒரு என்ன சொல்றது அரசமைப்பு தகுதி வந்து வழங்கிட்டாங்க, கான்ஸ்டிடியூஷன் ரெகக்னிஷன். அடுத்து 103வது சட்டத்திருத்தம் 2019 பொது வகுப்பினருக்கான பொருளாதார ரீதியிலான அதாவது EWS சொல்றாங்க, எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் 10% ரிசர்வேஷன் கொண்டு வந்தாங்க. ஓகே, இதுதான் 103வது சட்டதிருத்தம். இதோட உங்களுடைய புக்கில் இருக்க விஷயங்கள் முடிஞ்சது. ஓகே, அதுக்கப்புறம் வந்து புக்கை அப்டேட் பண்ணாதனால அதோட ஸ்டாப் பண்ண 2019 103 முடிஞ்சது. அடுத்து 104 கொஞ்சம் நோட்ஸ் எழுதிக்கோங்க, நான் சொல்றதை அப்படி கேட்டுக்கோங்க. 104 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்தோமா, எம்எல்ஏக்கள் எம்பிக்களுக்கு எஸ்சி, எஸ்டி ரிசர்வேஷன் கொடுத்தாங்களா? அந்த ரிசர்வேஷனை திருப்பி ஒரு 10 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. திருப்பி அதே மாதிரி தான் 104வது சட்டத்திருத்தம் எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன் திருப்பி 10 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. அடுத்து 105வது சட்டத்திருத்தம் என்ன அப்படின்னா socially economically backward class commission அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக உருவாக்குறாங்க. அடுத்து 105வது சட்டத்திருத்தத்தோட ஸ்டாப் ஆகி நிற்கிது. ஓகே, இன்னும் அடுத்து 106வது சட்டத்திருத்தம் அடுத்து வரக்கூடியது, அது என்ன வரும் நம்ம தான் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா பாராளுமன்றத்தில் எவ்வளவோ மசோதாக்கள் இன்னமும் பெண்டிங்லேயே இருக்கு. ஓகேங்களா? இதோடைய ஓகே இது வந்து 104ஓடைய இயர் பார்த்தீங்கன்னா 2019, 105ஓட இயர் 2021. ஓகே, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, இதோட நம்ம மொத்த அமெண்ட்மெண்ட்டையும், மொத்த அமெண்ட்மெண்ட் பார்க்கல, முக்கியமானதை பார்த்துருக்குறோம். இதை தாண்டி வருமா அப்படின்னா முக்கியமானது இதுதான். மேக்ஸிமம் இதுதான் ரிப்பீட்டடாக கேட்டுக்கிறாங்க, இதுதான் கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இது அல்லாம ஒரு சில டைம்ல ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது கேட்க வாய்ப்பு இருக்குது. இதை படிச்சுட்டு அடுத்த ஸ்டெப்பு வந்து நீங்க அடுத்தடுத்த அமெண்ட்மெண்ட்டை படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you.